நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஒரு வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து வீட்டிலேயே மாட்டுக்கு கலப்பு தீவனம் எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்ற தகவலை தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் வரைக்கானி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இதுக்கு முன்னாடி வந்துட்டு நம்ம கறிக்குட்டிகள் வள வளர்க்குறதுக்கு தீவனங்கள் ரெடி பண்ணுறதை பற்றின ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அது ஒரு நல்ல கிடச்சிருந்துச்சி. அதுக்கப்புறம் இந்த ஒரு வீடியோவை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இதில் வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டிலேயே மாடுகளுக்கு கலப்பு தீவனம் எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்ற முழு தகவலும் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதுக்கு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கிறது நம்ம லோக்கலில் கிடைக்கக்கூடிய அன்னலட்சுமி அப்படின்னு சொல்லி கோதுமை தவிடு. அந்த தவிடு வந்து நம்ம ஒரு மூடை தூக்கியிருக்கோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் முன்னாடி பார்த்துருப்பீங்க, நம்ம கீழே கொட்டி வச்சுருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கற்கா தவிடு அல்லது நெல் தவிடு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தவிடு வந்து நம்ம ஒரு மூடை தூக்கியிருக்கோம். ஒரு மூடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது கிலோ வரும். நெல் தவிடு வந்துட்டு நம்ம ஏரியாவில் வந்து எழுநூற்றம்பது ரூபாய்க்கு கிடைக்கிது. இன்னும் நீங்கள் தேனி இந்த மாதிரி ஏரியா போயிட்டிங்கன்னா அறநூறு அறநூற்றம்பது கூட கிடைக்கிது. உசிலம்பட்டியில் நெல் தவிடு எழுநூற்றம்பது கிடைக்கிது. இப்போ இந்த கோதுமை தவிடு இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிராண்டு வந்துட்டு ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பதுலேருந்து நானூறுரூவா வரைக்கும் கூட கிடைக்கிது. இதுக்கப்புறம் நிறைய கோதுமை தவிடு பிராண்டுகள்லாம் நம்ம லோக்கலில் கிடைக்கிது. அது வந்து ஐம்பது முன்ன பின்ன இருக்கும். நம்ம வந்து ரெகுலராக எடுக்கிறது இந்த தவிடு தான் எடுக்கிறோம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு ஐம்பது கிலோ கற்கா தவிடு போட்டிங்கன்னா ஐம்பது கிலோ வந்து கோதுமை தவிடு போட்டுருங்க. ஏன் அப்படின்னு சொன்னீங்கன்னா கோதுமைக்கு நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். கற்கா தவிடு வந்து பார்த்திங்கன்னா மாடு வந்து நல்லா கொஞ்சம் சாப்பிட்டாலும் நல்லா தீவனம் எடுத்த மாதிரி கம்முன்னு அது பாட்டுக்கு நிற்கும். அதனால் நம்ம கற்கா தவிடு சேர்க்குறோம். இது வந்து என்ன ஏன் அப்படின்னா சிம்பிளாக நம்ம வீட்டில் என்ன கலப்பு தீவனம் செஞ்சு நம்ம மாடுகளுக்கு கொடுக்கலாம் அப்படின்றத ஒரு ட்ரை பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கோம். நல்லா தான் இருக்குது. ஏற்கனவே ஒரு ஒரு முறை நம்ம கலந்து கொடுத்துட்டோம். ஒரு தடவை வந்துட்டு ஒரு நூற்றம்பதுலேருந்து இரநூறு கிலோ கலந்தோம்னா நாலு மாட்டுக்கு வந்துட்டு நமக்கு ஒரு பத்து நாளைக்கு, அதாவது ஒரு பட்டுவாடாவுக்கு வந்து நமக்கு அது இருக்குது, ஓடுது. மாடுகளுக்கு வந்துட்டு ஒரு நேரத்துக்கு கொடுக்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை கிலோ அந்த தவிடு ஐட்டம் மட்டும் கொடுப்போம். அதுக்கு மேலே வந்துட்டு குச்சி புண்ணாக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கொடுப்போம். இது கூட நம்ம ஒரு வீரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீவனம் கலந்தோம். அது இப்போ இந்த வட்டம் கே நமக்கு என்ன லோடு வரல, அதனால அதை நான் நிப்பாட்டிட்டோம். அடுத்த தடவை கலக்கும்போது அதை சேர்த்து கலந்துக்கலாம் அப்படின்னு இருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்துட்டு பருத்தி விதை, மக்காச்சோளம், கம்பு இதெல்லாம் போட்டு சேர்த்து அரைச்ச மாவு தான் நம்ம வந்து போட்டுக்கிட்டு இருக்கோம். இது வந்து நம்மளால் அரைக்கிறோம், வெளியில் அரைச்செல்லாம் வாங்குறதில்ல. மக்காச்சோளம் வந்துட்டு சீசனில் வாங்கினோம், கிலோ இருபது ரூபாய்க்கு வாங்கிட்டோம். அதை வாங்கி தான் நம்ம ஸ்டாக் வச்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பருத்தி விதை வந்துட்டு ஏற்கனவே போட்ட மாதிரி முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு கிடைக்கிது. அதை வாங்கி நம்ம போட்டுக்கிடுவோம். நாற்பது கிலோ மூடை வந்துட்டு பருத்தி விதையில் வந்து ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபாய்க்கு நான் கிடைக்கிதுன்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மக்காச்சோளம் வாங்கிட்டோம், பருத்தி விதை, கம்பு வந்து இருபத்தஞ்சி இருபத்தி ஏழு வரைக்கும் கூட கம்பு கிடைக்கிது. இதை மட்டும்தான் நம்ம சேர்த்துக்கிறோம். இந்த மூணையும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டோம்னா பாவு மாவாயிரும். அதில் வந்து ஒரு ஐம்பது கிலோ நம்ம எடுத்துக்கிறோம். அப்போ பார்த்தீங்கன்னா கற்கா தவிடு ஐம்பது, நெல்லு தவிடு நெல்லு தவிடு ஐம்பது, கோதுமை தவிடு ஐம்பது, இந்த பருத்தி விதை, மக்காச்சோளம், கம்பு இது போட்டு அரைச்சது ஐம்பது கிலோ. பருத்தி விதை வந்துட்டு எப்படி போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மக்காச்சோளம் எத்தனை கிலோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு கிலோ போடணும். இப்போ பத்து கிலோ மக்காச்சோளம் சேர்த்தோம்னா அதில் வந்து ஒரு கிலோ பருத்தி விதை போடணும். இது எல்லாம் சேர்த்து தான் நான் ஐம்பது கிலோ சொல்கிறேன். இப்போ வந்துட்டு நம்ம நாற்பது கிலோ மக்காச்சோளம் போடுறோம்னா நாலு கிலோ பருத்தி விதை போட்டு அரைக்கிறப்ப அப்போ தான் மிஷினில் ஓடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே நாங்கள் அரவை கூலி வந்து கிலோவுக்கு மூணு ரூபா கொடுத்துக்கிட்டு இருக்கோம் எங்கள் ஊரில். மற்ற மற்ற ஏரியாவில் ஆறுரூவாலாம் வருது அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. அப்படி சொ ஆறுரூவா அந்த மாதிரி வந்துச்சுன்னா அரைச்சி போட்டாக்க கொஞ்சம் கட்டாமல் தான் இருக்கும். அதுக்கு பதிலாக நீங்கள் மக்காச்சோளம் மாவாக கிடச்சிச்சின்னா வாங்கி நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லை கிடைக்கல அப்படின்ற பட்சத்துக்கு வேறு ஏதாவது இது கூட என்ன சேர்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உளுந்தந்தூசி அப்படின்னு சொல்லுவோம். உளுந்தம் குருணை இல்லை, மாட்டுக்கு போடக்கூடிய தூசி. அது நல்லா மாட்டுக்கு வந்துட்டு நல்ல ஒரு சத்தான பொருள். அது போக மாடு நல்லா கறி விற்கும். செனை மாடுக்கெல்லாம் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா நல்லா ரிசல்ட் இருக்கும். நீங்கள் வந்து செனை மாட்டுக்கு எவ்வளோ செலவை குறைச்சிட்டு நம்ம அதில் பால் எடுக்க போகிறது கிடையாது. அடுத்த ஈத்தை டார்கெட் பண்ணி தான் நம்ம வளர்க்குறோம். அதனால் நீங்கள் வந்துட்டு செனை மாட்டுக்கு அது கொடுக்கலாம். இப்போ வந்துட்டிங்கன்னா எல்லாத்தையும் நம்ம கலந்தாச்சு. கலந்துட்டு மேலே வந்து பருத்தி விதை தனியாக நம்ம சேர்க்குறோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இது சத்துக்காண்டி தான் நம்ம இதை சேர்க்குறோம். பருத்தி விதை சேர்த்துட்டோம்னா இன்னும் கொஞ்சம் பால் கொஞ்சம் அளவு கரெக்டாக இருக்கும் அப்படின்றனால தான் நம்ம அதை சேர்க்குறோம். இதுக்கு வந்து குட்டிகளுக்குமே நம்ம ஆடுகளுக்குமே இந்த பிசைஞ்சு வைக்கிறோம். அதாவது இது லைட்டாக தண்ணி தெளித்து பெசரி அப்படி வச்சிட்டோம்னா சாப்பிட்டுக்கிறோம். நீங்கள் பார்த்தாலே தெரியும் ஆடுகள் அந்த வாடைக்கே வந்துட்டு நம்ம கலக்க விடாமல் பிடிச்சி தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருந்துச்சு. மாடுகளுக்குமே இதை நீங்கள் பெசரி கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அதை எடுத்து மென்று சாப்பிட்டுச்சுன்னா அருமையாக இருக்கும். எல்லா சத்துமே அப்படியே கரெக்டாக கிடைக்கும். நம்ம வந்து கலப்பு தீவனம் அப்படின்னு சொல்லிட்டு எதோ ஏதோ வாங்கி போடுறதுக்கு நம்மளே வீட்டில் கண்கூட கலந்து போடுறது எவ்வளவோ பெஸ்ட்டு. நீங்கள் அதில் வந்துட்டு பால் இருக்குது பால் இல்லை அப்படின்றதெல்லாம் பெருசாக பார்க்க வேணாம். இப்போ நம்ம கொடுக்குற மெத்தடில் இது கூட நீங்கள் வந்துட்டு உளுந்தந்தூசி மட்டும் சேர்த்தீங்கன்னா இப்போ கொடுக்குறது வந்து செனை மாடுகளுக்கு இதுவே போதும். நீங்கள் வந்து வேறு குச்சி புண்ணாக்கு குறைஞ்ச விலை குச்சி புண்ணாக்கு போடுறோம், அது போடுறோம் இது போடுறோம் எதுவும் தேவையில்லை. இதுவே நீங்கள் ஒரு நேரத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை கிலோ அளவுக்கு நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா போதும். அது அழகாக கறி வச்சிரும். நீங்கள் பருத்தி விதை கொஞ்சம் கொஞ்சம் வச்சுக்கிட்டு வந்தீங்கனாலே போதுமான அளவு. கரெக்டாக நீங்கள் ஃபைனலாக இப்படி தான் நம்ம வந்துட்டு எல்லாமே இது ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வந்து நம்ம வீட்டுக்குள்ளே கலந்ததுனால வேறு மண்வெட்டியோ இல்லை வேறு மாதிரி எதுவும் வச்சு நம்ம கலக்க முடியல. தட்டை வச்சு நான் கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து எடுத்துட்டேன். நம்ம கொஞ்சம் டஸ்ட் அலர்ஜி பிரச்சனை இருக்கிறனால தான் மாஸ்க் போட்டிருக்கோம். யாரும் தப்பாக அடிக்க தப்பாக எடுக்க வேணாம். இப்போ நீங்கள் இந்த மாதிரி கலந்து ஒரு சாக்கில் நீங்கள் எலி கிளி எடுக்காத அளவுக்கு நீங்கள் வச்சிட்டிங்கன்னா போதும். க பால் மாடாக இருந்தால் இதில் ஒரு ஒன்றரை கப்பு போடுங்க. நீங்கள் குச்சி புண்ணாக்கு வாங்கியிருந்தீங்கன்னா அதில் ஒரு ஒரு கப்பு போடுங்க போதும். நல்லா பால் எடுக்கக்கூடிய மாடு அழகாக பால் எடுக்கும். பத்து பத்து எடுக்கிறதுக்கு இதுவே போதுமான அளவு தான். நம்ம வந்துட்டு வெளியில் வந்து புரோட்டீன் மாவு வாங்கி போடுறோம், பிஸ்கட் மாவு வாங்கி போடுறோம், அப்புறம் மாசு தீவனம் வாங்கி போடுறோம் அப்படின்றலாம் நிறையா பேர் வந்து போடுறாங்க. எங்களுக்கு எண்ணூறுரூவாய்க்கு கிடைக்கிது, ஆயிரரூவாய்க்கு கிடைக்கிது, ஆயிரத்தி நூறுரூவாய்க்கு மாவெல்லாம் கிடைக்கிது அப்படின்னு சொல்லி நீங்கள் போடுறீங்க.
இதெல்லாம் கூட்டி கழித்து பார்த்தோம்னா அந்த ரேட்டு தான் வரும். வந்துட்டாலும் இது வந்து பிரச்சனை இல்லாமல் நம்ம வீட்டில் ரெடி பண்ணி கண்கூட பார்த்து நம்ம ரெடி பண்ணி போட்டது. அது வந்து மாடுகளுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே ஏற்படுத்தாது. நீங்கள் வெளியில் வாங்கி போடுற அந்த புரோட்டீன் மாவோ இல்லை வேறு வேறு ஐட்டமோ நீங்கள் ஏதாவது போட்டிங்கன்னா மாடுகளுக்கு சினை பிடிக்கிற பிரச்சனை வரும். மாடுகளை வந்து உடச்சி உரிக்கிறோம். பால் இருக்கும், இந்த ஈத்து பால் இருக்கும். நீங்கள் அடுத்த ஈத்துக்கு வந்துட்டு நீங்கள் அந்த மாட்டை நல்லபடியாக கொண்டு போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய கஷ்டம் வந்துடும். அதனால் நம்ம வந்துட்டு அந்த மாதிரி எதுவும் இது பண்ணுறது இல்லை. இந்த மாதிரி மூடைகள்லாம் பிடிச்சி வச்சிட்டோம்னா ஒரு ஒரு மூடை தீர தீர நம்ம எடுத்து மாடுகளுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். இது வந்து கடைசியில் கொஞ்சம் இருந்தது, இன்றைக்கி மாட்டுக்கு கொடுக்குற அளவுக்கு நம்ம வந்து ஒதுக்கி வச்சுருக்கோம். அப்புறமா எடுத்துகிட்டு போயிடலாம். இது அடுத்த தடவை ரெடி பண்ணுறதுக்கு மிச்ச பொருளெல்லாம் நம்ம வச்சுட்டோம். ஃபைனலாக இதே அவுட்புட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். வெளியில் கடையில் வாங்குகிற தீவனத்தை காட்டிலும் இது வந்து சத்தானது. ரெண்டாவது சேஃப்டியானது. நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் உண்டு பண்ணக்கூடிய தீவனமாக இருக்காது. அதனாலேயே வந்துட்டு நம்ம இந்த தீவனத்தை தான் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு முடிவில் இப்போ ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மாடுகள்லாம் சினையாயிருச்சு. வேறு தீவனங்கள் வாங்கி போட்டால் இப்போ சூழ்நிலைக்கு கட்டாது. இப்போ நம்ம முழு கவனம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மாட்டோடைய ஆரோக்கியம், உடல் எடையை அதிகப்படுத்தணும், மாட்டை நல்லா ஆரோக்கியமாக வளர்க்கணும். அது மட்டும்தான். நமக்கு பாலெல்லாம் இப்போ பெரிய தேவையில்லை. பால் வந்து அடுத்த ஈத்தில் நம்ம எடுக்கிறதுக்கு இப்போவே நம்ம டார்கெட் பண்ணி போய்கிட்டு இருக்கோம். மாடுகளுக்கு வந்து இந்த கடை தீவனம் கொடுக்குறத முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிக்கோங்க. நீங்களாக தீவனம் ரெடி பண்ணி கொடுங்க. இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கிற நிறையா பேர் மாடுகளுக்கு தீவனம் கலப்பு தீவனம் நாங்கள் ரெடி பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறவங்க ஃபுல்லாமே ஒரு காலத்தில் மாட்டு பண்ணை வச்சுருந்தவங்க தான். அவங்கெல்லாம் வந்து தான் இப்போ வந்து தீவனம் ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அவங்களா ஒரு புது புது முயற்சி, இதை எடுத்து அதில் சேர்த்து அதை எடுத்து இதில் சேர்த்து ஒரு பெஸ்ட்டு அவுட்புட் கொண்டு வராங்க. ஒன்று ஒரு நல்ல ரிசல்ட் கொண்டு வராங்க. கொண்டு வந்துட்டு அவங்க மாடுகளுக்கு கொடுத்து பார்க்குறாங்க. நல்லபடியாக இருந்துச்சுன்னா பத்து மாடுகளுக்கு பக்கத்தில் கொடுக்குறாங்க. அப்புறம் அதுவே ஒரு பிஸ்னஸாக ஆரம்பித்து கொண்டு போயிடுறாங்க. நம்ம அந்த மாதிரி நோக்கத்தில் போகிறோமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இப்போ வந்துட்டு நீங்கள் இந்த மாடு பார்ப்பீங்க எவ்வளோ அருமையாக குடிச்சிருச்சு அப்படின்னு. எதுவுமே வேஸ்ட்டெல்லாம் வைக்காது, அழகாக சாப்பிட்ரும். ஒரு மாதிரி தண்ணி ஓரளவுக்கு நல்லா கொழகொழப்பு கிடைக்கும். இதில் வந்து நீங்கள் பால் கறக்கிற மாடாக இருந்தால் ஒரு ஒரு கப்பு மட்டும் நீங்கள் குச்சி புண்ணாக்கோ மட்டும் சேர்த்துக்கலாம். ஏதாவது நல்ல கம்பெனி குச்சி புண்ணாக்கு வந்து சேர்த்துக்கிடலாம். வேறு எதுவும் தீவனங்கள் நீங்கள் இதில் சேர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. குச்சி புண்ணாக்குமே ஏன் சேர்க்க சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கறவை மாடுக்கு மட்டும்தான் சேர்க்க சொல்கிறோம். ஏன்னா பால் கொஞ்சம் அதில் கிடைக்கும். இதில் வந்து நான் பால் இருக்கும் அப்படின்றதெல்லாம் சொல்ல வரல. கறக்கிற பால் கறக்கும், அந்த அளவுக்கு பால் கறக்கிற அளவுக்கு இப்போ என்ன கறந்துக்கிட்டு இருக்கோ அந்த அளவுக்கு கறக்கும். ரொம்ப கூடவும் கூடாது குறையவும் குறையாது, நார்மலாக போய்கிட்டே இருக்குது. இப்போ வந்து நம்ம மாடுகளுக்கு இது மட்டும்தான் கொடுக்குறோம். சினை மாடுகள் வத்த கறவைன்றால. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.